ஜாக்டோஜியோ அமைப்பினர் காலவரையற்ற போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி அனைத்து துறை செயலாளர்களுக்கும் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவசர கடிதம் மூலம் அறிவுறுத்தியுள்ளார். சைதை துரைசாமியின் மகன் இமாச்சல பிரதேசத்தில் நடைபெற்ற கார் விபத்தில் உயிரிழந்தார். அவரது உடல் நேற்று சென்னை கொண்டு வரப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. தகனம் செய்யப்பட்ட பிறகு சைதை துரைசாமி கூறும்போது, எனக்கு ஒரு மகன் போனாலும் பக்கபலமாக இங்கு என்னுடைய மகன்கள் இருக்கிறார்கள், மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மன வலிமையுடன் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மனம் கலங்க மாட்டேன். காரணம், இத்தனை மகன்களை நான் பெற்றுள்ளேன். அவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆகவே நான் இன்னும் உறுதியோடு வலிமையோடு சேவையை செய்து என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று உறுதி எடுத்து என் மகனின் இறுதி நாளில் நான் சூளுரை கொண்டு அந்த பாதையில் நான் பயணிக்கிறேன் என்றார். டி என் பி எஸ் சி மூலம் நீதிபதி பணிக்கு இருபத்தி மூன்று வயதான பழங்குடியின பெண் ஸ்ரீபதி தேர்வாகியுள்ளார். அவருக்கு தமிழக முதலமைச்சர் mkstalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் பேசியதாக சேலம் நீதிமன்றத்தில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சேலம் நீதிமன்றம் விசாரணை நடத்த தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். நாட்டில் உள்ள ஐ ஐ டி, என் ஐ டி போன்ற மத்திய கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்கான ஜே இ இ முதன்மை தேர்வு கடந்த மாதம் தொடங்கி நடைபெற்றது. இதில் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த முகுந்த் பிரதீஷ் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். விவசாயிகள் பேரணி நடந்து வரும் நிலையில் அவசர கதியில் விளை பொருட்களுக்கு ஆதாய நிலையை உறுதிப்படுத்துதல் சட்டத்தை கொண்டு வர முடியாது என மத்திய வேளாண் மந்திரி அர்ஜுன் முண்டா தெரிவித்துள்ளார். டெல்லி நோக்கி பேரணி மேற்கொண்ட விவசாயிகள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டது. அதற்கு ராகுல் காந்தி, மம்தா உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் நவாஸ் ஷெரீப் சகோதரர் செபாஸ் ஷெரீப் பிரதமராக இருக்கிறார். அவரை நவாஸ் ஷெரீப் பிரதமர் வேட்பாளராக பரிந்துரை செய்துள்ளார். பிலாவால் பூட்டோ, சர்தாரி ஆகியோர் பிரதமர் வேட்பாளர் பதவிக்கு போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் வெஸ்ட் இண்டீஸ் ஆறுதல் வெற்றி பெற்றது. முதல் இரண்டு போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் ராஜ்கோட்டில் நாளை தொடங்குகிறது. முதல் இரண்டு போட்டிகளில் இரண்டு அணிகளும் தலா ஒரு வெற்றி பெற்று ஒன்றுக்கு ஒன்று என தொடரில் சமநிலை பெற்றுள்ளது.